இப்போ ஜெபிக்கும் போது இப்போ அவர் என்னை குணமாக்குவார், இப்பவே இந்த வியாதி போய்விடும், இப்பொழுது நான் எழும்பி நடப்பேன், இப்பொழுது இந்த வியாதி மறைந்துவிடும், நான் விசுவாசிக்கிறேன் அப்படி சொல்லணும். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் மூன்று பதிமூன்று சொல்லுகிறது, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கிறார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் விடுதலையின் செய்தி என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இயேசு கிறிஸ்து என்பவர் வெறும் ஒரு வரலாற்று பாத்திரம் அல்ல. அவர் இன்றும் என்றும் வாழ்ந்திருக்கும் செயல்படுகிற அன்பும் வல்லமையுமான தேவன். நம்மை நேசித்து நம் துயரங்களை நீக்கி தீர்வு தரக்கூடிய ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான். மனதின் கவலை, வியாதி இழப்புகள் இவை அனைத்தும் மனித வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனால் அந்த குழப்பங்களும் உடல்நல குறைபாடுகளும் இயேசுவின் சிநேக தொடுதலால் மாற்றப்பட முடியும். இப்பொழுதே இந்த நிமிடத்தில் இயேசு கிறிஸ்துவை நோக்கி முழு மனதுடன் விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் போது உடனே சுகம் தர வல்லவராயிருக்கிறார். இயேசு என்பது நாளைய நம்பிக்கை அல்ல, இன்றைய விடுதலை. அவர் இப்பொழுதே நம்மை நம்முடைய இடையூறுகளிலிருந்தும் உடல் பலவீனங்களிலிருந்தும் விடுவித்து உடல் சுகத்தையும் மன அமைதியும் அளிக்கக்கூடிய வல்லமையுள்ள தேவன். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சி முடிவதற்குள்ளாக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் சகோதரர் mohanclazarus அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது சப்பாணிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார்.
பலதரப்பட்ட வியாதி உள்ளவர்கள், நடக்க முடியாதவங்க, கண் தெரியாதவங்க, கை கால்கள் முடக்கப்பட்டவங்க, பல தரப்பட்ட வியாதியஸ்தரை கொண்டு வந்து இயேசுக்கு முன்னால் வச்சாங்க. எல்லாரையும் இயேசு குணமாக்கினார். என் சரீரத்தில் ஒரு வியாதி இருக்குது, என் கண்ணு பாதிக்கப்பட்டிருக்குது, என் செவிகளில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, லங்ஸில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, கிட்னி சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு விட்டது, கேன்சர் வியாதின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வியாதியில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, மருத்துவர்கள் மருத்துவம் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய மரணத்திற்கு நாள் குறிச்சிட்டாலும் சரி, இனிமேல் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாலும் சரி, இயேசுவால் உங்களை குணமாக்க முடியும். இயேசுவால் சுகமாக்க முடியாத வியாதி ஒன்றுமில்லை. ஆனால் முதல்ல நீங்கள் சுகத்தை விரும்பணும். ஆண்டவர் வந்து முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி படுக்கையில் ஒரு மனுஷன் படுத்திருக்கிறான். யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் பெதஸ்தா குளத்தின் அருகிலே இயேசு அவனை சந்திக்க போகிறார். அவன்கிட்ட கேட்கிறார், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? முதல் ஆண்டவர் கேட்கிறார். அவன் என்ன பதில் சொல்லுகிறான்? என்னை தண்ணியில் கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லை. I have nobody to help me. இயேசு கேட்கிறார், நீ சுகமாக விரும்புகிறாயா? நீ ஆமாம், நான் சுகம் பெறணும் விரும்புகிறேன்னு சொல்லியிருக்கலாம். அவன் சொல்றான், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, முப்பத்தெட்டு வருஷம் வியாதி படுக்கை. அவன் நம்பிக்கையை இழந்துட்டான். இதுக்கு மேலே எனக்கு எங்கே சுகம் கிடைக்க போகுது? என் மேலே அக்கறை கொள்ள அன்பு காட்ட யாருமே இல்லை, தனியாக படுத்து கிடக்கிறேன். இந்த வியாதியின் வேதனை, மனதில் காயம், யாருமே என்னை நேசிக்கலையே, யாருமே என் மேலே அக்கறை கொள்ளலையே, என் வீட்டார் மறந்துட்டாங்க, நண்பர்கள் மறந்துட்டாங்க, தனியாக நான் படுத்து கிடக்கிற எல்லா வியாதியஸ்தர்கள் ஆஸ்பத்திரி மாதிரி இருக்குது, ஏதோ அப்பப்போ இறக்கப்பட்டு சிலர் சாப்பாடு தர்றாங்க, அவ்வளோதான். இப்போ ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்குறார், நீ சுகமாக நீ விரும்புறியா மகளே, மகனை, நீ சுகமாக நீ விரும்புறியா? முதல்ல உங்களுடைய இருதயத்தில் ஒரு desire, you must have the desire to receive the healing. ஆண்டவரிடத்திலிருந்து சுகம் பெறணுன்ற ஒரு ஆசை, விருப்பம் உங்களுக்குள்ள இருக்கணும்.
சரி சொல்கிறாங்க, நம்மளும் கூட்டத்தோட போய் ஜெபம் பண்ணி பார்ப்போம். அப்படிப்பட்டவங்க அற்புதம் பெற முடியாது. இத்தனை பேர் இயேசுவை நெருக்கிக்கிட்டே இருந்தாங்க. ஒரே ஒரு பெண் தான் சுகம் பெற்றாள். பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. நிறைய பேர் இருந்தாங்க, தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள். ஒருத்தி தான் சுகம் பெற்றாள். ஏன்னா அவளுக்குள்ள விருப்பம், நான் இன்னைக்கு சுகம் பெறணும், இன்றைக்கு இயேசுவை தொடுவேன், நான் சுகமாவேன், நான் பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டுட்டேன், இன்னைக்கு எனக்கு சுகம் கிடைக்கணும். அந்த விருப்பம் அதுதான் விசுவாசமாய் மாறுகிறது. அதில் தான் அற்புதம். முதல்ல உங்களுக்கு அந்த விருப்பம் இருக்கணும். அப்போ ஆண்டவர் அந்த விருப்பத்தை பார்ப்பார். அப்போ இன்றைக்கு நான் சுகமாகணும், இந்த வியாதி என்னை விட்டு போகணும், இதிலிருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு விரும்பணும். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து சுகம் பெறணும் ரொம்ப முக்கியம் விசுவாசம், ஃபெய்த். இயேசு என்னை குணமாக்குவார் என்கிற விசுவாசம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறார். நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுது அப்படின்னு சொல்றார். அப்புறம் விசுவாசம், அதை நம்ம அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கோம், விசுவாசம் விசுவாசம் என்று சொல்லி. எதை நம்ம விசுவாசிக்கணும்? நான் சுகமாயிருப்பதை ஆண்டவர் விரும்புகிறார். நான் வியாதியிலிருந்து சுகம் பெறுவதுதான் தேவ சித்தம். அதை முதலாவது விசுவாசிக்கணும். எனக்கு சித்தம் உண்டு, நீ சுகமாகணும். இப்போ இயேசு ஊழியம் செய்த நாட்களில் பாருங்க, மத்தேயு நான்கு இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா, ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல நோய்களையும் இயேசு குணமாக்கி கொண்டு வந்தார். ஒருத்தரை பார்த்து கூட நீ வியாதியோடு இரு அப்படின்னு இயேசு சொல்லவே இல்லை. எல்லாரையும் குணமாக்கினார். பலதரப்பட்ட வியாதி உள்ளவர்கள், நடக்க முடியாதவங்க, கண் தெரியாதவங்க, கை கால்கள் முடக்கப்பட்டவங்க, பலதரப்பட்ட வியாதியஸ்தரை கொண்டு வந்து இயேசுக்கு முன்னால் வச்சாங்க. எல்லாரையும் இயேசு குணமாக்கினார். ஒருத்தரை கூட ஆண்டவர் சுகமாக்காமல் விட்டுவிடவில்லை. இயேசுவினிடத்தில் சுகத்தை தேடி வந்த அத்தனை பேரையும் குணமாக்கினார். எல்லாரையும் குணமாக்கினார். குருடர்கள் வந்தால் சுகம் கொடுக்கிறார், சப்பானிகள் வந்தால் சுகம் கொடுக்கிறார், குஷ்டரோகிகள் வந்தால் சுகம் கொடுக்கிறார், திமிர்வாதக்காரர் வந்தால் சுகம், எல்லாரையும் சுகமாக்குகிறார். அதான் இயேசு. அதை விசுவாசிக்கணும். இன்றைக்கு என் சரீரத்தில் இருக்கிற இந்த வியாதிகளை இயேசு சிலுவையில் சுமந்து விட்டார் என்பதை விசுவாசிக்கணும். இப்பொழுது அவர் என்னை சுகமாக்குவார். நிறைய பேருக்கு என்னென்ன இயேசு சுகமாக்குவார், எப்போ சுகமாக்குவார்னு தெரியாது. ஒருவேளை நாளைக்கு அல்லது அடுத்த மாதம், அடுத்த வருஷம்.
இயேசு சுகமாக்குவான்னு விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா, நான் நம்புறேன், நான் நம்புறேன், இயேசு என்னை குணமாக்குவார். நம்ப கூடாது, விசுவாசிக்கணும். நம்பிக்கை வேறு, விசுவாசம் வேறு. நல்லா கவனிங்க. நம்பிக்கை என்பது எதிர்காலத்துக்குரியது. இயேசு திரும்ப வரப்போகிறார் என்பதை நம்புகிறேன். அது இனி நடக்க போகிறது, எதிர்காலத்தில் எப்போன்னு தெரியாது, ஆனால் நடக்கும். அதை நம்புவது. ஒரு நாள் நான் மரிச்சா பரலோகத்தில் இயேசுவோடு இருப்பேன் என்பதை நம்புகிறேன். அது நம்பிக்கை, அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. எப்ப மரணம் வரும் தெரியாது, எப்ப மரணம் வந்தாலும் நான் பரலோகத்தில் இயேசுவோடு இருப்பேன். அது நம்பிக்கை, இனி நடக்க போவது. விசுவாசம் என்பது இப்ப அவர் என்னை குணமாக்குவார், இன்றைக்கு என்னை குணமாக்குவார், இப்ப அந்த வியாதி என்னை விட்டு விலகும். அது பிரசன்ட். ஆனால் ஆண்டவர் யாரையும் பார்த்து என்னை நம்புறியான்னு கேட்கல, விசுவாசிக்கிறியான்னு கேட்கிறார். நீ விசுவாசிக்கிறியா அப்படிதான் ஆண்டவர் கேட்டார். அப்ப உங்களுடைய நம்பிக்கை விசுவாசமா மாறணும். விசுவாசம்தான் பிரசன்டென்ஸ், இப்போ நடக்க வேண்டிய காரியம். அப்ப இனி நம்புகிறேன் என்ற வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. வருகையை நம்புகிறேன், மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறதை நம்புகிறேன். எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தார், என்றைக்காவது ஒரு நாள் அது நிறைவேறும் என்று நம்புகிறேன். அது எதிர்காலத்துக்குரியது. இப்ப ஜெபிக்கும் போது இப்போ அவர் என்னை குணமாக்குவார், இப்பவே இந்த வியாதி போய்விடும், இப்பொழுது நான் எழும்பி நடப்பேன், இப்பொழுது இந்த வியாதி மறைந்துவிடும், நான் விசுவாசிக்கிறேன் அப்படி சொல்லணும். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இப்பவே அற்புதம் நடக்குன்னு விசுவாசிக்கிறீங்களா? யோவான் பதினோராம் அதிகாரத்தில் லாசருவை உயிரோடு எழுப்ப இயேசு போய் நிற்கிறார். மார்த்தாள் இடத்தில் ஆண்டவர் பேசும்போது, உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்போ உயிரோடு எழும்ப போகிறான் என்பதை இயேசு சொல்லுகிறார். அவள் என்ன சொல்லுகிறாள்? ஆம் ஆண்டவரே, கடைசி நாட்களிலே பரிசுத்தவான்கள் உயிர் தெழும்போது என் சகோதரனை உயிர் தெழுவான் என்பதை நான் நம்புகிறேன். அவள் அது எதிர்காலத்துக்குரியதை அவள் பேசுகிறாள். இயேசு இப்ப நடக்க போகிறதை பேசுகிறார். உன் சகோதரன் உயிரோடு எழும்புவான், நான் எழுப்ப வந்திருக்கிறேன். அவள் என்ன நினைக்கிறாள்? கடைசி காலத்தில் அவன் உயிரோடு எழும்புவான். அது நம்பிக்கை. விசுவாசம் என்பது இப்போ நடக்கும். அப்பதான் இயேசு சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? கல்லை எடுத்து போடுங்க, இப்ப எழுந்திருப்பான். நிகழ்காலத்துக்குரியது.
நீ நம்பிக்கொண்டிருக்கிறேன், இயேசு சுகமாக்குவான்னு நம்பிக்கொண்டிருக்கிறேன். நம்பிக்கை என்ற வார்த்தை அதுக்கு பயன்படுத்தக்கூடாது. விசுவாசிக்கிறேன்னு சொல்லணும். ஆமேன்னு சொல்லுங்க. விசுவாசம், இயேசுவே நான் விசுவாசிக்கிறேன் சொல்லுங்க. இப்போ நான் நீர் என்னை குணமாக்குவீர், இன்றைக்கு என்னை சுகமாக்குவீர், நான் விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிக்கணும் என்பதற்கு தான் ஆண்டவர் நிறைய சாட்சிகளை உங்கள் முன்னாலே நிறுத்துகிறார். நீங்க சந்தேகப்படாம விசுவாசிக்கணும், அப்பதான் அற்புதம் நடக்கும். இவ்வளவு சந்தேகம் இருந்தா கூட அற்புதம் நடக்காது. ஆனா சந்தேகப்படாம கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும், அற்புதம் நடக்கும். சகோதரி புஷ்பம், மேலப்பாளையம், திருநெல்வேலியில மேலப்பாளையத்தை சார்ந்தவங்க. அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான கொடூரமான வியாதி. எப்படி ஆண்டவர் அற்புதம் செய்தார்? அவங்க சொல்றத பாருங்க.
என் பேர் புஷ்பம். எனக்கு திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் நான் இருக்கேன். எனக்கு நாலு பிள்ளைகள், ரெண்டு பொண்ணும் ரெண்டு பையனும். என் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிட்டு நான் வந்து ஏசப்பா அறியாத குடும்பம். நான் சாமி பக்தி எனக்கு ரொம்ப உண்டு. விரதம் இருப்பேன். நிறைய நிறைய கோயில் கோயில் நான் போகாத கோயில் கிடையாது. பக்தி நல்ல நான் பக்தியா இருப்பேன். ஊர்ல எனக்கு புதுக்குளம் ஊர் கிராமம் தான், அங்க கோயில் இருக்குது. கோயில கொடை விட்டு கொடுத்தோம்னா நான் சாமி ஆடுவேன். இந்த சாமி மேல அவ்வளவு ஒரு பக்தியா தான் நான் இருப்பேன். வெறி பிடிச்சி போய் தான் மொத்தத்துல நான் அலைஞ்சேன் சாமிக்கு. ஜெபம் பண்ணா வருவாங்க எங்க ஊருக்குள்ள தெருக்குள்ள வருவாங்க. நான் விட மாட்டேன், பண்ண விட அவங்கள கண்டாலே எனக்கு பிடிக்காது. எங்க வீட்டு பக்கத்துல சர்ச்சை உண்டு. ஜெபம் பண்ணுவாங்க, அங்க ரிக்கார்டு போடுங்க. கோயிலுக்கு ரிக்கார்டு போட்டவுடனே கொஞ்சம் சவுண்டை கூட்டி வச்சுட்டா நான் நேரா கோயிலுக்கு போவேன். சர்ச்சில் போயிட்டு ரிக்கார்டு போடுறது யாரில் அப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவேன். பேசி ரிக்கார்டை சவுண்டை குறைங்க, இல்ல ரிக்கார்டை ஆஃப் பண்ணுங்க, நீங்க ஜெபம் பண்ண தானே வந்திருக்கீங்க, ஜெபத்தை பண்ணுங்க, வெளியில கேட்க கூடாது. கேட்டேன்னா கேட்டுச்சுன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
புஷ்பத்தை கண்டாலே பயப்படுவோம். எப்படின்னா அவ்வளோ ஒரு வாயாரி. வாயில வார வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை தான் வரும், வேற வார்த்தையே வராது.
அவங்க இந்த தெருவில் வரவங்க நாங்கள் அந்த தெருவே வீட்டுக்கு எந்த வழியாவது போய் நுழைஞ்சுக்கிடுவோம்.
யாராவது என்கிட்ட ஏசப்பா பத்தி சொல்ல வருவாங்களா, அதை நான் கேட்க மாட்டேன். காது கொடுத்து வெளியே போங்கன்றவேன். நான் ஏசப்பா பத்தி உங்ககிட்ட நான் கேட்டேன்னா எனக்கு என் சாமி இருக்கு, அது எனக்கு நான் கும்பிட்டுக்கிட்டேன், அது எனக்கு பதில சொல்லும், நீங்க சொல்ல வேண்டாம். எட்டு வருஷமா எனக்கு ஒரே காந்தல், நெஞ்சில நெஞ்சில காந்தல், சைட்ல காந்தல், வயிற்றுல ரெண்டு சைட்லயும். இப்படி இந்த பக்கம் சாஞ்சி படுத்தோம்னா இங்க படுக்க முடியாது, இந்த சதம் இங்க சாஞ்சோம்னா இங்க வலிக்கும், திரும்ப இந்த பக்கம் சாஞ்சி படுத்தோம்னா இங்க சதம் இந்த பக்கம் வந்தோம்னா இங்க வலிக்கும். வலின்னா லேசான வலி கிடையாது, ரொம்ப நான் அதுல நான் ஒரு தொல்லை தொந்தரவு பட்டேன். என்னால முடியவே இல்லை, அப்படி ஒரு வலி பட்டுச்சு. அப்புறம் இதுவும் வலிக்கு, இங்கேயும் வலிக்கு, நெஞ்சிலையும் வலிக்கு. நெஞ்சிலன்னா எனக்கு எச்சி முழுங்க, எச்சி தொண்டெல்லாம் காஞ்சி போச்சு, முழுங்கவே முடியாது. அதாவது என்ன எனக்கு எப்படி அது தோணுன்னா அப்படி சத சதையா தொண்டைக்குள்ள அப்படியே சதம் மாதிரி தொங்குத மாதிரி. அதுக்குள்ள நான் இறக்கணும்னா எப்படி இறங்காது இல்ல, அப்படி தட்டிக்கிட்டு தான் உள்ள போவோம். தண்ணி குடிச்சாலே தட்டிக்கிட்டு தான் உள்ள போவோம். சாப்பிட என்னால சாப்பிடவே முடியாது. சோறை மிக்சியில அரைச்சி கிளாஸ்ல வச்சு ஊத்தி தான் குடிப்பேன். அப்படி ஊத்தி குடிக்கும் போதும் எனக்கு தொண்டைக்குள்ள அப்படியே தட்டிட்டு தான் உள்ள போகும், நேரா உள்ளவே போவாது. ரொம்பன்னா ரொம்ப ரொம்ப நான் யார்ட்டையுமே சொல்லலை, என் மனசுக்குள்ளேயே தான் அந்த வேதனை. இந்த பிரச்சனைக்காக வலி தாங்க முடியாம ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு என்டோஸ்கோபி எடுக்கணும் அப்படின்னாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஒரு நர்ஸுகிட்ட போய் கேட்டேன், அம்மா இப்படி என்டோஸ்கோபின்னு சொல்றாங்களா அது என்னதுன்னு கேட்டேன். அவங்க உங்களுக்கு வாய்க்குள்ள கூடி கொடுத்து கேமரா வச்சு வயிற்றுக்குள்ள எடுப்பாங்க, கண்டிப்பா நீங்க எடுக்கணும் அப்படின்னாங்க. நான் போகல. அதுக்கப்புறம் பிரச்சனைக்காக வேண்டி கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போனோம்னா அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா உங்களுக்கு பரிகாரம் பண்ணணும், பண்ணுனாதான் இது சரியா வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ஐயாயிரம் கொடுத்து அந்த கழிப்பெல்லாம் அன்னைக்கு அங்கே நைட்டு தங்கணுன்ட்டாங்க. தங்கி எனக்கு மட்டும் அந்த தலைகளையெல்லாம் சுற்றி என்னெல்லாமோ செஞ்சாங்க. காலையில வந்த பிறகு இங்கே நைட்டு வந்து படுத்து பார்க்க அதே காந்தல் தான் திரும்பவும் காந்தது, திரும்பவும் நிற்கவே இல்லை.
இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும் போதுதான் நான் மனசு ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். இருக்கும்போதுதான் இப்படி என் ஃப்ரெண்டு ஜெசிந்தான்னு கேட்ஸ் நகர்ல இருக்கா, அவ எனக்கு போன் பண்ணி சொன்னான்.
இந்த அக்கா வந்து வியாதியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆஹ் ரொம்ப அவஸ்தைப்பட்டு ஃபோன் பண்ணி அழுவாங்க வைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, இப்படி இருக்குமா அப்படின்னு. அப்ப நான் சொல்லுவேன், சத்தியம் டிவி வச்சு பாருங்கக்கா, அதுல மோகன் சிலாசரஸ் ஐயா வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க, அந்த ப்ரேயரை கேட்க கேட்க உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனாலும் நீங்க அதை விடாம நீங்க தொடர்ந்து கேளுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த அக்கா வந்து அது வச்சு பார்த்தாங்க.
சரின்னு சொல்லி வச்சேன். வச்சேன் அதை வச்சு பார்த்தேன். முதல் வாரம் பார்த்தேன்.
எனக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. முதல்ல வாரம் பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. இந்த சாட்சி சொல்றதை வந்து நான் நம்பவே இல்லை. நான் பணம் கொடுத்து ஏதோ பேச வைக்கங்கன்னு நான் நினைச்சேன். அது எப்படி குணமாயிரும், அங்க உள்ள போன உடனே குணமாயிட்டுங்க, கட்டி கரைஞ்சிட்டுங்க, தலைவலி நின்றுட்டுங்க, எப்படி நிற்கும் அப்படின்னு நான் நினைச்சது உண்டு. நம்பிக்கை இல்லை எனக்கு.
ரெண்டாவது வாரமும் நானா ஃபோன் பண்ணுவேன், அக்கா வச்சு பாருங்க பாருங்க பாருங்கன்னு சொல்லுவேன். அவங்க வச்சு பார்ப்பாங்க.
அப்படி பார்க்கும்போது தான் நான் ஜெபம் பண்ண அவர் சொன்னாரு, மோகன் சார் சொன்னாங்க, எங்க எங்க வழி இருக்கோ அங்க ஒண்ணுமே இல்லாம உங்களை நாங்க ஜெபத்துக்கு வாங்கன்னு கூப்பிடல, வேதத்துல சேருங்கன்னு நாங்க உங்களை சொல்லல. நீங்க இருக்க இடத்துல நீங்க ஏசப்பாவை நினைங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். உங்க வீட்டுக்கே கூப்பிடுங்கம்மா, வருவாங்கம்மான்னு சொன்னாரு. முதல் வார்த்தை, ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்க, என்ன தொடுங்கம்மான்னு சொல்லுங்கம்மா, யாரா இருந்தாலும் சரி அப்படி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்கப்பா, என்ன தொடுங்கப்பா, எனக்கு இந்த வியாதியில இருந்து விடுதலை தாங்கப்பா, என்னால தாங்க முடியல, எனக்கு நல்ல சுகத்தை தாங்க ஆண்டவரே அப்படின்னு முதல்ல அவங்க சொன்ன உடனே நெஞ்சில கையச்சு பண்ணு பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கும்போது மறுவாரத்துல உடனே நான் என் ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி சொன்னேன், எம்மா எனக்கு இந்த நெஞ்சு கொஞ்சம் பரவாயில்லம்மா, இப்போ இந்த எரிச்சல் இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் தான் நான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஏசப்பா மேல எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டு, நம்பிக்கை வந்துதான் நாலு மணிக்கு இந்த ஜெபத்துக்கு உபவாசம் இருந்து நான் போனேன். வியாழக்கிழமை அன்னைக்கு போனேன். ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதி நான் போனேன். போய் உட்காந்து ஜெபம் பண்ணேன்.
கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க, கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா. நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
என் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது என் முன்னால ஒரு ஆளு அப்படி போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. அப்படி முடிச்சு பார்த்தா யாரும் வராங்களான்னு முன்னால இப்படி அந்த இணல் இப்படி தெரியுது, அந்த ஆள் அப்படி போகுது. போனோன்னு நான் கண்ணை இப்படி திறந்து பார்த்தா யாருமே இல்லை. அப்புறம் வெளியில வந்தாங்க. வெளியில வந்த உடனே சாப்பாடு கொடுக்காங்களாங்க, கூட்டாஞ்சோறு மாதிரி அந்த சோறு, எலுமிச்சம்பழம் ஊறுகாய். நம்மளும் சோதிச்சு இன்னைக்கு பார்க்கணும்னு சொல்லி அந்த சோறை போய் வாங்கினேன். சோறை வாங்கினா எனக்கு நிறைய வச்சு விட்டுட்டாங்க அந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாவை. அது அப்படியே ரத்த கலர்ல இருக்கு. அந்த ஊறுகாவை தான் நான் ஃபர்ஸ்ட் தின்னேன். தொட்டு நாக்களை வந்து எனக்கு ஒண்ணும் செய்யல. அப்புறம் அந்த சோறை அப்புறம் தின்னுட்டேன், அவ்வளோத்தையும் தின்னுட்டேன். ஒண்ணுமே ஆகலப்பா. எப்பா எனக்கு அதுல இருந்து எனக்கு விடுதலை தந்துட்டாருப்பா. அதுல இருந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கை. நான் எத்தனையோ ஆட்களுக்கு சொல்லுதேன், என்ன மாதிரி யாரையும் நம்பாம இருக்காதங்கம்மா, ஏசப்பா நம்புங்க, இருக்காருப்பா இந்த உலகத்துல தெய்வம் அவர் ஒருவரை தவிர வேற தெய்வமே கிடையாது. அன்னையில இருந்து இன்னும் வரைக்கும் நான் நல்லா சாப்பிடுவேன். கொதிக்க கொதிக்க டீ குடிப்பேன். ஊறுகாய் பாருங்க, ரத்த கலர்ல ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேன். ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுதான் எனக்கு அதை வச்சு எந்த தொந்தரவுமே இல்லை. எவ்வளவு பெரிய அதிசயம் எப்பா! இந்த மாதிரி அதிசயத்தை நான் எங்கேயுமே நான் பார்க்கல, இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. ஏசப்பா தான் தெய்வம். வந்து ஏசப்பாவை தவிர உலகத்துல வேற தெய்வமே கிடையாது. இப்ப நான் எத்தனையோ பேருக்கு நான் ஜெபம் பண்ணுறேன்.
என்ன கண்ட எங்க ஊர்ல பஸ்ஸை விட்டு இறங்கி போனோம்னா முன்னால என்னை பார்த்தோன்னே தூர திரும்பி போறவங்களாம் இப்ப என்னை பார்த்து சோத்திரம் சொல்றாங்க.
நாங்கள் பரம்பரை வேதக்காரங்க. அவள் சாமியாடி, அவள் இன்னைக்கு இவ்வளோ தூரம் மாறி இருக்கான்னா எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது.
எட்டு வருஷம் இந்த வியாதியில இருந்து எனக்கு சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு கொடான கோடி நன்றி.
எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை? அருமையாகி வந்திருக்கிறாங்க நம்ம மத்தியில்.
ஆமாம்.
இவங்க யாரு?
சோத்திரம் பேத்தியா பேத்தி.
உங்கள் பேத்தியா?
ஆமாம்.
ஓகே, என்ன படிக்கிறீங்க? டென்த்து படிக்கிறீங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை?
ஆமாம்.
எட்டு வருஷமாக கஷ்டப்பட்டீங்க, அப்படியே சாப்பிட முடியாது.
அப்படி ஆ சாப்பிட முடியாது.
ம்.
சாப்பிட்டோன்னா அப்படி இந்த சைடில் வந்து காந்தும்.
ஓ,
இங்கே முழுங்கினோடனே இந்த சைடில் வந்து தான் காந்தும்.
காந்தம், இங்கே காந்தம்.
காந்தும். ஆமாம், அங்கே காந்தும்.
ஓ,
காந்தல் வந்து நிற்கவே இல்லை. நிறைய இடத்துல எங்கெல்லாமோ நான் பார்த்தேன். நாகர்கோவில் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், இங்கே உள்ள ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட்டில் வா ஹை கிரவுண்டில் பார்த்தேன். ஹை கிரவுண்டுக்கு எதிர்த்தால சுப் இது வெங்கடேஸ்வரன் டாக்டர்னு ஒரு கடைசியில் எங்கள் பிள்ளைகள்லாம் பைசா தந்து அங்கே போய் பாருங்கம்மா அப்படின்னு சொந்தக்காரர் கூப்பிட்டு போனார்.
ம்
அங்கே போய் பார்த்தா அவங்க தான் இந்த மாதிரி சொன்னாங்க, உங்களை எண்டோஸ்கோப்பி போட்டு பார்க்கணும் அப்படின்னு. சரி, இது என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு நர்ஸுகிட்ட போய் கேட்டேன், ஏம்மா இப்படி சொல்லுதாங்களே டாக்டர் இப்படி சொல்லிட்டு போகிறாரு, நாளைக்கு வர சொல்லி இது என்ன செய்வாங்கன்னு கேட்டேன். இப்படி கேமரா வய வயலில் கூடி விட்டு வயிற்றுல உங்கள் அப்போ தான் தெரியும் அப்படின்ட்டாங்க. அதனால தான் பயந்து இனிமேல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த கேடிசி நகரில் இருக்க பிள்ளைகிட்ட கேட்டேன். இல்லை அவள் சொன்னான், அக்கா நீங்கள் இதே நீங்கள் ஜெபம் பண்ணக்காங்க. அடுத்து அது வரைக்கும் நான் நம்பலை. ஆனால் ஜெபத்தை நான் நம்பவே மாட்டேன்.
ம்
ஏன்னா நான் ஆண்டவருக்கும் எனக்கு ரொம்ப தூரம், நம்பவே மாட்டேன். அப்புறம் அங்கே எல்லாமே சண்டை போட்டிருக்கேன், பக்கத்தில் தான் சர்ச்சி சண்டை போட்டிருக்கேன் அவங்கக்கிட்ட. அதனால் அவ்வளோ பேட்டி நான் திரும்ப இங்கே வந்துட்டு போய் மன்னிப்பு கேட்டேன், நான் தெரியாமல் பேசிச்சேன் மன்னிச்சிக்காங்க அப்படின்னு. அப்புறம் தான் போய் கேட்டு சொன்னேன், நான் இப்படி இப்படி இருக்க என்ன செய்யமான்னு கேட்டேன். அப்போ சொன்னான், இந்த சத்தியம் டிவி நீங்கள் பாருங்கக்கா, எண்பத்தி அஞ்சில் வைங்க வச்சு பாருங்கண்ணா. சனிக்கிழமை வச்சு பார்த்தேன். இந்த மாதிரி சாட்சி சொல்லுறத நான் நம்பலை. இது ஏதோ பைசா கொடுத்தெல்லாம் சொல்ல வைக்காங்க போல், சொல்ல சொல்லி சொல்லுதாங்க போல் அப்படின்னு நினச்சி நான் நம்பலை. அதுக்கப்புறம் திரும்ப அவர்கிட்ட சொன்னேன். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தேன். எனக்கு எனக்கு முழுமையாக நீங்கள் சொன்னீங்க, இப்படி கூப்பிடுங்க ஏசப்பா, என் வீட்டுக்கு வாங்கப்பா, என்னை தொடுங்கப்பான்னு சொன்னீங்களா. அதை கேட்டு நான் அப்படியே சொன்னேன், அப்படியே பண்ணினேன். எனக்கு அன்னைக்கு மறுநாள் காலையில் திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த இங்கே கட்டை மாதிரி நின்னது இல்லை.
மறைஞ்சிட்டு மறைஞ்சிட்டு நல்லா ஓகே.
ம் இது நல்லா முழுங்குத. ஆமாம், கஞ்சி மிக்சியில் அரைச்சி அரைச்சி தான் தயிரும் கஞ்சியுமா குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ இறங்குன உடனே இறங்கிட்டு இறங்குனோன்னு அவளுக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏம்மா இப்படி பரவாயில்ல எனக்கு அப்படின்னு. மறு வாரத்துக்குள்ளே எனக்கு நல்ல என்னது குடித்தாலும் கொஞ்சம் இங்கேருந்து போயிட்டு குணமாயிட்டு அந்த சைடில் காந்தது நிற்கலை. அதுக்கப்புறம் வேலைக்கிழமை அன்னைக்கு, இது டிசம்பர் பதினஞ்சாந்தேதி வேலைக்கிழமை அன்னைக்கு விடுதலை பண்ணாலும் நான் அங்கே வந்தேன். அங்கே வந்த உடனே இந்த இடத்துல தான் உட்காந்து ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும்போது தான் எனக்கு என் கண்ணுக்கும் அப்படி தெரிஞ்சுது.
ஆண்டவர் வந்து சந்திச்சிருக்கிறார்.
எனக்கு தெரிஞ்சதுன்னா எல்லாம் அன்னை அன்னைக்கு வந்து ப்ளூ கலரு சட்டையா சந்தன கலர் சட்டையான்னு தெரியல, ப்ளூ கலர் சட்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம் பட்
அப்போ எனக்கு என்ன இந்த ஆள் மட்டும் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு எனக்கு முன்னால் என் கண்ணில் தெரியுது. திரும்ப உடனே நான் முழிச்சு பார்த்தம்போது யாரும் இல்லை. வந்து அன்னைக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு போகும்போது அந்த சோறை நான் எப்படி சாப்பிட, எனக்கு தண்ணி குடித்தாலே இங்கே வந்து காந்துது, இங்கெல்லாம் காந்தாது, குடித்த உடனே இங்கே வந்து தான் காந்து, வயிற்றுக்குள்ளே போன உடனே.
முடியாது.
இப்போ இப்படி காந்தது என்ன செய்ய, அப்புறம் அங்கே வச்சு நான் கேட்டேன், ஏசப்பா அந்த இடத்துல வச்சு அந்த மரத்து மூட்டில் வச்சு சாப்பிட்டேன், தனியாக தூக்கி கொண்டு வந்து சாப்பிட்டேன். ஏசப்பா அந்த சோறு எலுமிச்சம்பழம் இந்த கலரில் இருக்க நான் சாப்பிடணுமே, என்ன என்ன செய்ய போகிறேன்னு தெரியல அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், எனக்கு என் மனசுக்குள்ளே தோணுச்சு, அந்த திராட்சை ரசமாக நான் உள்ளே கொடுக்கப்பா, இறக்குதம்பா, எனக்கு ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அந்த முதல்ல லேசாக தான் ஊறுகாவை எடுத்து வச்சேன், ஒன்றும் செய்ய காந்தலை. அப்புறம் அவ்வளோ சாப்பாடும் சாப்பிட்டுட்டேன். நான் கொண்டு வந்து தண்ணி குடிக்கல, அங்கேயே தண்ணி கையில் பிடிச்சி தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம் ஆகுது.
ஆமென், ஆமென். எட்டு வருஷம் அந்த பிரச்சனை இருந்தது. ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்க, ஏசப்பா வாங்க, ஏசப்பா எங்கள் வீட்டுக்கு வாங்க, என்னை தொடுங்க. அவங்க வீட்டுக்கு இயேசு வந்து தொட்டு குணமாக்கி இருக்கிறார். இங்கே வந்த போதும் அவங்க ஜெபிக்கும் போது வெள்ளை ட்ரெஸ் போட்டு இயேசு வந்து தரிசனமாகி தொட்டு இருக்கிறார். அவர் இங்கே தான் உலாவி கொண்டிருக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. இப்போ அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா நான் சாப்பிடுதேன். நான் மிளகா வச்சு சாப்பிடுவேன் எப்போதுமே, மிளகா வச்சு சாப்பிடுவேன், நல்லா உப்பு உரைப்பு புளிப்பு வச்சு சாப்பிடுவோம். அதே அவர் டாக்டர் சொன்னார், கருவாடு ச மீன் சிக்கன் க எதுவுமே சே மட்டன் எதுவுமே சேர்க்கக்கூடாதுன்னாரு. நான் இப்போ எல்லாம் வச்சு சாப்பிடுதேன், என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு எல்லாம் வச்சு. ஆனால் எதுவுமே இல்லையே, அந்த காந்தலே இல்லை.
ஆமென், ஆமென்.
அதனால நான் எல்லாம் எல்லாமே சாப்பிடுதேன், ஒன்றும் இல்லை.
இயேசு சுகம் கொடுத்துட்டார்.
அந்த ஒரே ஜெபத்தில் அன்னைக்கு பண்ணினேன். இன்னொன்று என் தங்கச்சி கேன்சரில் ரொம்ப சீரியஸாக இருந்தா தூக்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அவளுக்கும் என் ஜபத்தோட ஜபம் அன்றைக்கி ஒரே நாள் எனக்கு ரெண்டு ஜபத்தில் என் தங்கச்சிக்கும் கடவுள் அந்த மரணக்கட்டிலேருந்து அவர் தந்துட்டார், விடுதலை கொடுத்துட்டாரு.
அல்லேலூயா.
என் தங்கச்சி இன்னைக்கு பரிபூர்ண குணமாக நல்லா இருக்கா.
உங்களை கொண்டு நிறைய பேர் ஆண்டவர் சுகமாக போறாரு.
ஆ வந்திருக்காங்க நிறைய பேர் வந்திருக்காங்க
நிறைய வர்றாங்க உங்களை தேடி. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க நிறைய பேருக்கு அற்புதம் நடக்கும். உங்க மூலமா நிறைய பேர் இயேசு அறிந்து கொள்ளுவாங்க. அதுக்கு தான் உங்களை சாட்சியா நிறுத்தி இருக்கிறார்.
வந்திருக்காங்க
இப்பவே பாருங்க, அவங்கள தேடி நிறைய பேர் வர்றாங்க. இதுக்கு தான் ஆண்டவர் நம்மை விரும்புகிறார். ஒவ்வொருவரும் எழுப்புதல் திட்டத்தில் பயன்படணும். இன்னைக்கு இவங்களை தேடி நிறைய பேர் வந்து சுகம் பெற்றுக் கொள்ளுகிறாங்க. எல்லாம் கரந்தட்டு இயேசுக்கு நன்றி சொல்லுங்க. ஆமென். இன்னும் பெரிய பெரிய அற்புதம் உங்க மூலமா நடக்கும். இயேசு செய்வார். ஸ்தோத்திரம். Okay, God bless you.
வாரேன்னு இருக்காங்க.
நான் சுகமா இருக்கணும்னு விரும்புகிறார். இன்னைக்கு உங்களுடைய சரீரத்தில் எந்த வியாதியானாலும் இயேசு அதை சிலுவையில சுமந்து விட்டார் என்பதை விசுவாசிங்க.
பிரியமானவர்களே, வியாதி வந்துட்டே, இந்த கஷ்டம் வந்துட்டே, நான் என்ன பாவம் செய்தேனோ, உங்களையே நீங்கள் குற்றப்படுத்துறீங்களா? நான் என்ன பாவம் செய்தேனோ, எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, அவ்வளோதானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, நீ அழாதே என்று ஆறுதல் படுத்துகிற தேவன். அவர் உங்களை குற்றப்படுத்த மாட்டார். நீ ஏற்கனவே காயப்பட்டிருக்கிறீங்க, ஆனால் ஆண்டவர் அந்த காயங்களை மாற்றுகிறவர், ஆறுதலான வார்த்தை சொல்லுகிறவர். அப்படி ஆறுதல் உங்களுக்கு வேணுமா? இயேசு ஆறுதலின் தேவன். என் உள்ளத்தில் வாங்கப்பா, எங்கள் குடும்பத்தில் வாங்க, எங்களுடைய காரியத்தை மாற்றி எங்களுக்கு ஆறுதல் செய்யுங்க அப்படின்னு கூப்பிடுங்களேன், அவர் உதவி செய்வார். நீங்கள் அவரை தேடி வேற எங்கே போக வேண்டாம், பணம்லாம் செலவு பண்ண வேண்டாம். இப்போவே இங்கேயே இயேசுவே நீங்கள் ஆறுதலின் தேவன்னு சொல்கிறாங்க, என் வாழ்க்கையில் ஆறுதல் தாங்க, இந்த வியாதியை குணமாக்கிருங்க, என் குடும்ப கஷ்டத்தை மாற்றுங்க, எங்களுக்கு ஒரு ஆறுதலுக்காக இந்த அற்புதத்தை செய்யுங்கன்னு கேளுங்க, ஆண்டவர் செஞ்சிருவார். நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் கூட சேர்ந்து நான் ஜெபம் பண்ணட்டுமா? அப்படியே முடிஞ்சால் முழங்கால் போடுங்க, அல்லது அப்படியே கை கூப்பி கண்ணை மூடி இயேசுவை கண் முன்னால் நிறுத்தி, நீங்கள் எனக்கு ஆறுதல் கொடுக்க சிலுவையில் உங்களையே பலியாக கொடுத்தீங்களப்பா, எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு கேளுங்க. தகப்பனே, இதோ இந்த பிள்ளைகள், இயேசுவே எனக்கு ஒரு ஆறுதல் வேணும், இந்த வியாதி சுகமாகணும், கஷ்டங்கள் நீங்கணும், கண்ணீர் துடைக்கப்படணும், மனவேதனையோடு பாதிக்கப்பட்ட உள்ளத்தோடு ஜெபிக்கிறாங்க. இவங்களுக்காக சிலுவை சுமந்தீங்க, அடிக்கப்பட்டீங்க, ஆண்டவரே நொறுக்கப்பட்டீங்க, அதை நினைத்தருளுங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்காக சிலுவையில் உம்மை பலியாய் கொடுத்ததை நினைத்தருளுங்க. என்னுடைய பாவத்தை மன்னிச்சு அந்த வியாதியை குணமாக்குங்க. அந்த நோய் மாறட்டும், அந்த மரண வியாதி இயேசுவின் நாமத்தில் விலகட்டும்.
ஆஸ்துமா வியாதி, கேன்சர் வியாதி இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். பாதிக்கப்பட்ட சிறுநீரக சுகம் அடையட்டும், கல்லீரல் சுகம் அடையட்டும், இருதயம் சுகம் அடையட்டும். அற்புதம் செய்யுங்க. நான் என்ன பாவம் செய்தனோன்னு கலங்குறாங்களப்பா, பாவத்தை மன்னிச்சு அவங்களுக்கு அற்புத சுகம் கொடுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற வறுமை மாறட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும், வேதனைகள் நீங்கட்டும். அவங்க ஆறுதல் படுத்த ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, இன்றைக்கு செய்யுங்கப்பா. இன்றைக்கே ஒரு மாற்றம் அந்த வீட்டுக்குள்ள வரட்டும், அவருடைய வாழ்க்கையில வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு சுகமும் மாற்றமும் உண்டாகட்டும். ஆண்டவருடைய தழும்புள்ள கரம் தொட்டதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம், உங்களுக்கு ஸ்தோத்திரம். நல்ல மாற்றத்தை காணட்டும். இன்றைக்கே ஒரு அற்புத மாற்றம் வீட்டுக்குள்ளே உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, நிகழ்ச்சியை பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.